ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் லாங் வீடியோ designs போட்டு. இப்போ மறுபடியும் நம்ம போடலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினிமமான டிசைனில் இருக்கிற மாதிரி ஒரு சாரியோட ப்ளவுஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸோட கலரு சாரீ வந்து க்ரீன் கலரு, ப்ளவுஸ் வந்து ரோஸ் கலர். ரோஸுனால் ரோஸ் கலர் மாதிரி, அதாவது பிங்க் ப்ளஸ்ஸு குங்கும கலர் சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா மைல்டாக தான் இருக்கும். இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா நான் அடித்து திருப்பிட்டேன். நெக்கு நெக்கை அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் பார்ட் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரண்ட்லேயுமே வந்து நான் வந்து ரைட் சைடை வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். டிசைன் வந்து ஒரே மாதிரி வரணும் அப்படிங்கிறக்காக ரைட் சைடுமே நான் அட்டாச் பண்ணிட்டேன் ஃப்ரண்ட்டில். இப்போ இந்த designs வந்து நம்ம ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு எந்த டிசைன் வைக்கலாங்கிற கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த டிசைன் வந்து யூஸ் ஆகும். இப்போ நான் பண்ணி என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ஒன் இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது மேலே தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதில் வந்து லெ லென்த் கரெக்டாக வந்து இருக்கிறதுக்காக நான் ஒன் இன்ச்சை கரெக்டாக மார்க் பண்ணி ஒரு ரவுண்ட் நெக் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாரீ கலரில் சில்க் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். சில்க் காட்டன் கிளாத் வந்து நான் ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சில் சில்க் காட்டன் கிளாத்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் நமக்கு டிசைனுக்கு யூஸ் ஆக போகுது. இந்த மாதிரி சில்க் காட்டன்லாம் நீங்கள் பல்காக வந்து இப்போ ஏதாவது ஒரு ஆஃபர் விடுவாங்க, அப்போ வந்து நீங்கள் பல்காக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிசைன் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் கடைக்கு போய் சாரீக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி எடுத்து, என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நூறு கலருக்கு பக்கம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இருந்தாலுமே எனக்குமே ஒரு சில டைம்ஸ் வந்து ரொம்ப லைட் கலர்ஸ் எல்லாம் வந்ததுன்னா மேட்ச் ஆகாது. அது நம்ம வேறு வழி இல்லை, ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று போய் தான் ஆகணும். பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து என்கிட்ட எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக நான் பண்ணி வச்சுக்குவேன் எப்போவுமே. இப்போ வந்து இந்த மாதிரி ரெ ரெண்டு ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி, ஏன்னா நம்ம ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்தால் தான் நம்மளோட டிசைன் ஃபினிஷிங் வந்து ஒரே மாதிரியாக வரும். சில பேர் வந்து மொத்தமாக கட் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த மார்க் பண்ணியே கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒன்று எச்சா போனாலுமே வந்து கரெக்டாக வராது ஃபினிஷிங். ஒரு டிசைன் வந்து குட்டியாகவும் ஒரு டிசைன் வந்து பெருசாகவும் போயிடும். அதனால் நான் இது மாதிரி எல்லாத்தையுமே ஒரே சைஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம ப்ளவுஸில் அப்படியே மேட்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்தது டிசைனுக்காக ரெடி பண்ண போகிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்தது எல்லாமே ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு அதை எப்படி மேக் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் லேட் ஆகுது கட் பண்ணுறக்கு. இருந்தாலும் நம்ம ஃபினிஷிங்கொசரம் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால நம்ம லேட் கொஞ்சம் டைம் எடுத்தே நம்ம வேலை செய்வோம். டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறக்கு எப்போவுமே நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவ்வளோ சீக்கிரமாக நம்ம இது பண்ண முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுக்குவோம். ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுட்டு அதையே இன்னொரு ட்ரையாங்கிள் மாதிரி அப்படியே மடிச்சுக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கேமரா வந்து இந்த சைடு தள்ளி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள் நான் எப்படின்னு காட்டுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு மடி மடிச்சுட்டு அது அதை வந்து இன்னொரு மடி மடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், ட்ரையாங்கிள் ஷேப் நமக்கு கிடச்சிரும். கிடச்சிட்டு இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள், அடுத்தது ஒரு அடுத்தது ஒரு மடி மடித்தோம்னா நமக்கு அந்த ட்ரையாங்கிள் வந்துடும். அப்போ அதை ஒரு மடி மடித்தோம்னா மொத்தமாக த்ரீ ஃபோல்டு பண்ணுற மாதிரி இருக்கும் நமக்கு. பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நமக்கு தேவையான ட்ரையாங்கிள் ஷேப் கிடச்சிரும். பாருங்கள், லைட்டாக இன்னும் கொஞ்சம் கேமரா நகர்ந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். இதை வந்து நான் சரியாக கவனிக்காமல் விட்டனால எட்ஜுக்கு போயிடுச்சு எப்படி நான் மடிக்கிறேங்கிறத. இன்னொரு உங்களுக்கு இது புரியல அப்படின்னா நான் இன்னொரு தடவை வந்து நல்லா கிளியராக சொல்லித்தரேன், எப்படி மடித்தா இந்த மாதிரி டிசைன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம மடித்து எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரே ஷேப்பில் அந்த பிசுறு லைட் சைடில் இருக்கிற பிசுறை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம அந்த ஒன் இன்ச்சில் ஒரு கோடு ட்ரா பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது மேலே வச்சு ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக அது மேலே அதோடய எட்ஜு வந்து இன்னொரு பூவோ இன்னொரு பூவோட எட்ஜில் முட்டிகிட்டு இருக்கிற மாதிரி கேப் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் இந்த டிசைன் வந்து பார்க்கறக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சுற்றி வரவுமே நம்ம பண்ணிட்டு வரணும். அதை வந்து இப்படி ஒரு மடி மடித்தோம்னா அது டிசைன் வந்து நமக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? பாருங்கள், அதை வந்து இன்னொரு மடி மடித்தோம்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று மேலேயுமே இப்படி மடிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு அந்த டிசைன் வந்து கிடச்சிரும். கொஞ்சம் லாங்காக தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இதை வந்து நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணாதான் வந்து அதோட அழகே வந்து அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அதை வந்து அதாவது கேப் வந்துடக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம மடித்து அடிக்கும்போது நமக்கு வந்து அந்த பீட் ஸ்டிச் பண்ணும்போது ஒரே மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இதில் மெயின் வந்து அந்த கேப் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறது தான் மெயின் மேட்ரே. ஓகேவா? பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யும். டிசைன் ப்ளவுஸ்னாவே நமக்கு லேட்டாக தான் செய்யும். பட் ஆனால் நம்ம ஃபினிஷிங் நீட்டாக வரணும் வரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம கேர் எடுத்து தான் செஞ்சாகணும் இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே. ஓகேவா? இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு வரைக்குமே நான் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வேணும்னா இன்னொரு ஸ்டிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. இல்லாட்டி இதுவே ஓகேன்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. த்ரெட்டு வந்து மாற்றுறதுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம அதை மடித்து ஸ்டோன் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டு வந்து நமக்கு மறைஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாக நம்ம வச்சு எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை வந்து நம்ம மடித்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்லீவுக்கும் இதே மாதிரி டிசைன் ட்ரை பண்ணியிருக்கேன். நெக்குக்கும் ட்ரை பண்ணிவிட்டு நெக்குக்கு வந்து சிம்பிளாக ஒரு லேஸ், க்ரீன் கலர் லேஸ் வந்து வச்சு நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த டிசைனும் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் வந்து இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பரான டிசைன் வந்து ட்ரெண்டான டிசைன் வந்து உங்களுக்கு கொண்டு வரேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.